வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கோதுமை ரவை கருப்பட்டி கேசரி. அதுக்கு நான் ஒரு சின்ன கப்புக்கு ஒரு கப்பு கோதுமை ரவை எடுத்திருக்கேன். அப்புறம் இதுக்கு ஒரு கருப்பட்டி கரெக்டாக இருக்கும், ஒன்று எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு 10 முந்திரி பருப்பு, தேவைக்கு தண்ணி, ஒரு 3 ஏலக்காய், ஒரு 4 ஸ்பூன் நெய் தேவைப்படும். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் 2 கப்பு தண்ணியில் கருப்பட்டியை கொதிக்க வச்சுருக்கேன், அது கரையட்டும். அப்புறம் ஒரு சட்டியில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி பருப்பை நல்லா செவக்க வறுத்துட்டேன். வறுத்துட்டு அதை மாற்றியாச்சு. அப்புறம் கூட ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த ரவையை சேர்த்து குறைஞ்ச தீயில் ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்து விடணும். இப்போ ஒரு மூணு ஏலக்காயை தட்டி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்தாச்சு. நீங்கள் உங்கள்கிட்ட ஏலக்காய் பொடி இருக்குன்னா நீங்கள் அதை சேர்க்கலாம். அப்புறம் ஒரு 3 கப்பு தண்ணியை நான் நல்லா கொதிக்க வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்து விடணும். நம்ம ரவை அளந்த அதே கப்புக்கு மொத்தத்தில் 5 கப்பு தண்ணி தேவைப்படும். அதில் நான் 3 கப்பு தண்ணியை இப்போ சேர்த்துருக்கேன். 2 கப்பு தண்ணியில் நம்ம கருப்பட்டி கரைய வச்சுருக்கோம், அதையும் நம்ம சேர்ப்போம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நம்ம அதை மூடி வச்சு ஒரு 3-4 நிமிஷம் அப்படியே மூடி வைக்கணும். 3-4 நிமிஷத்துலேயே அது நல்லா வெந்துடும், தண்ணி எல்லாம் வத்திரும். இந்த நேரத்தில் நம்ம கருப்பட்டி பாகை இதில் சேர்க்கணும். 2 கப்பு தண்ணியில் கரைய வச்சுருந்தேன், அதை சேர்த்தாச்சு. அதை சேர்த்துட்டு கொஞ்சம் கிளறி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அதை அப்படியே மூடி வைக்கணும். அடியில் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இடையில நம்ம ஒருக்கா கிளறி விட்டுக்கணும். மேக்ஸிமம் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே அந்த கருப்பட்டி பாகு எல்லாமே ரவை நல்லா உறிஞ்சிடும். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வருது. நம்ம அடியில் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு அப்பப்போ கிளறி விட்டுருந்தேன். இப்போ நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். 2 ஸ்பூன் நெய், அப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பு அதையும் இதில் சேர்த்து விட்டுட்டு கொஞ்சம் கிளறிட்டு உடனே தீயை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு. இனி இதை நம்ம உடனே சாப்பிட கூடாது. இதை அப்படியே மூடி ஒரு 10 நிமிஷம் நம்ம அதை அப்படியே வச்சிடணும். நல்லா ஆற விடணும். ஆறுனதுக்கப்புறமா இது நல்லா உதிரி உதிரியாக நல்லா வரும். இப்போ பாருங்கள், ஒரு 1/4 மணி நேரம் கழித்து நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நல்லா உதிரி உதிரியாக நல்லா இருக்குது. இதில் நம்ம கலருக்காக எதுவுமே சேர்க்கலை. இந்த கருப்பட்டியில் உள்ள கலரே நமக்கு பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு நமக்கு அதிகபட்சமாக ஒரு 1/4 மணி நேரம் தான் ஆகும். அதுக்குள்ளேயே செய்து முடிச்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.